நமஸ்காரம். சுஷர்மனின் கதை. மிக பழங்காலத்தில் சுஷர்மன் என்ற ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் தனது வீட்டில் கற்றுக் கொடுக்கப்பட்ட நல்ல பண்புகளையும் ஒழுக்கங்களையும் பின்பற்றவில்லை. உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டிய நிலையில் அவர் தவறான பாதையை தேர்ந்தெடுத்தார். சுஷர்மனுக்கு வேதங்களையோ சாஸ்திரங்களையோ கற்க விருப்பமில்லை. இறைவனை வழிபடவும் தியானம் செய்யவும் பிறரிடம் கருணை காட்டவும் அவர் முயற்சிக்கவில்லை. தீய பழக்கங்கள் அவரது மனதை முழுவதுமாக ஆட்கொண்டிருந்தன. தினமும் மது அருந்துவதிலும் சூதாட்டத்திலும் நேரத்தை வீணாக்கினார். தன் மரபுக்கு விரோதமான உணவுகளை உண்டு ஆசைகளை கட்டுப்படுத்தாமல் வாழ்ந்தார். தவறான வழியில் வாழும் மக்களுடன் சேர்ந்து இத்தகைய இன்பங்களே தன்னை மகிழ்விக்கும் என எண்ணினார். இந்த செயல்களின் காரணமாக சுஷர்மன் நன்மையிலிருந்து நாளுக்கு நாள் மேலும் மேலும் விலகினார். மதிப்புக்குரிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவரது செயல்கள் உண்மை, ஒழுக்கம், கருணை போன்ற மதிப்புகளுக்கு முற்றிலும் எதிராக இருந்தன. பல ஆண்டுகள் இப்படியே பாவமயமான வாழ்க்கையில் கழிந்தன. தனது செயல்களின் விளைவுகளை பற்றி சிந்திக்காமல் தவறான காரியங்களில் மூழ்கியிருந்தார். ஒரு நாள் ஒரு முனிவரின் அமைதியான ஆசிரமம் வழியாக சென்ற பொழுது மென்மையான பச்சை இலைகளை தேடிக்கொண்டிருந்தார். அப்போது அடர்ந்த புல்களில் இருந்து ஒரு விஷப்பாம்பு திடீரென வெளிப்பட்டு எச்சரிக்கையின்றி அவரை கடித்தது. விஷம் வேகமாக உடலெங்கும் பரவியது. சுஷர்மன் தரையில் விழுந்தார். கடும் வலியால் உடல் நடுங்கியது. மூச்சு மெல்ல மெல்ல தளர்ந்தது. சிறிது நேரத்திலேயே பாம்பின் விஷம் அவரது உயிரை எடுத்துக்கொண்டது. உடல் அசையாமல் கிடந்தது. ஆன்மா உடலை விட்டு பிரிந்தது. அவர் செய்த பல பாவ செயல்களின் காரணமாக அவரது ஆன்மா தண்டனைக்குரிய இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டது. உடலற்ற நிலையில் அவர் கடும் வேதனைகளை அனுபவித்தார். கொடுமையாக நடத்தப்பட்டார். அருவருப்பான உணவுகள் வழங்கப்பட்டன. நீண்ட காலம் இப்படி பீடிக்கப்பட்ட பிறகு அங்கு அனுபவிக்க வேண்டிய தண்டனை முடிவுக்கு வந்தது. அதன் பின் அவர் மறுபிறவி எடுத்தார். இம்முறை ஒரு எருதாக. அந்த வாழ்க்கையிலும் துன்பம் துன்பம் அவரை விட்டு விலகவில்லை. காலை முதல் இரவு வரை ஓய்வில்லாமல் கடின உழைப்பில் ஈடுபடுத்தப்பட்டார். சிறிது கூட மெதுவானாலும் அடிகள் விழுந்தன. உயிர் தாங்கும் அளவிற்கு மட்டுமே உணவு வழங்கப்பட்டது. வலிமையோ நிம்மதியோ இல்லை. பல ஆண்டுகள் இப்படியே துன்ப வாழ்க்கை வாழ்ந்து கடந்த பிறவியின் விளைவுகளை அனுபவித்தார்.
காலப்போக்கில் எருதின் உடல் பலம் குறைய தொடங்கியது. கடின வேலைகளை செய்ய முடியாத நிலை வந்தது. அதை கண்ட உரிமையாளர் நடக்க முடியாத ஒரு மனிதனிடம் அதை விற்றார். அந்த மனிதன் இடமிருந்து இடம் செல்ல எருதின் மேல் ஏறி செல்லவே அதை வாங்கினார். அடுத்த எட்டு ஆண்டுகள் எருது அவனை சுமந்து சென்றது. ஒவ்வொரு ஆண்டும் அதன் சக்தி மேலும் மேலும் குறைந்தது. ஒரு நாள் அந்த மனிதன் நீண்ட பயணம் ஒன்றை தொடங்கினார். முழு நாளும் அவர்கள் வறண்ட நிலங்கள், நீரில்லாத பாதைகள், முள் நிறைந்த காடுகள், கடினமான மலைப்பாதைகள் ஆகியவற்றை கடந்து நடந்தனர். ஒரு உயர்ந்த பாறை அருகே வந்தபோது எருது முற்றிலும் சோர்ந்து போனது. அந்த மனிதன் மறுபுறம் உள்ள நகரத்தை அடைய பாறையை தாண்ட விரும்பினார். ஆனால் முதிர்ந்த எருது சமநிலையை இழந்தது. அதன் கால்கள் வழுக்கி அது கீழே விழுந்தது. பயணித்த மனிதனுக்கு காயம் ஏற்பட்டது. அருகில் இருந்தோர் ஓடி வந்து உதவினர். கீழே எருது உயிர் பிரியும் நிலையில் கிடந்தது. இறப்பு துன்பத்தில் இருந்த எருதை கண்ட மக்கள் கருணையுடன் பிரார்த்தனை செய்ய தொடங்கினர். இந்து மத நம்பிக்கையில் எருது புனிதமானது. சிவபெருமானின் வாகனமான நந்தியாக கருதப்படுகிறது. அந்த எருதின் ஆன்மா சாந்தியடைய தங்கள் புண்ணியத்தின் ஒரு பகுதியை அர்ப்பணித்து வேண்டினர். அந்த கூட்டத்தில் வாழ்க்கைக்காக பணம் பெற்று நட்புறவு கொடுக்கும் ஒரு தேவதாசியும் இருந்தாள். அவளுக்கு பிரார்த்தனைகளோ சமய விதிகளோ பெரிதாக தெரியாது. ஆனாலும் மற்றவர்களை பார்த்து மெதுவாக அவர்களின் சொற்களை தொடர்ந்தாள். ஓ இறைவா, இந்த ஏழை எருதிற்காக என் புண்ணியத்தின் பங்கையும் அர்ப்பணிக்கின்றேன் என்று சொன்னாள். அதற்கு பிறகு எருதின் ஆன்மா யமனின் சபைக்கு அழைத்து செல்லப்பட்டது. அங்கு ஒவ்வொருவரின் செயல்களும் நியாயமாக மதிப்பிடப்படுகின்றன. அனைத்தையும் ஆராய்ந்த பிறகு யமன் கூறினார், ஓ சுஷர்மா, நீ ஒரு பிராமணனாக பிறந்தும் பல தவறான செயல்களை செய்தாய். அதன் காரணமாக நரக வேதனைகளையும் தாழ்ந்த பிறவிகளையும் அனுபவிக்க வேண்டியதாகியது. இதை கேட்ட ஆன்மா பயத்தாலும் வருத்தத்தாலும் நடுங்கியது. அப்போது யமன் மென்மையாக கூறினார், பயப்படாதே, உன் துன்பங்கள் முடிந்துவிட்டன. ஆச்சரியத்துடன் சுஷர்மன் பார்த்தான். யமன் புன்னகையுடன் தொடர்ந்தார், நீ எருதாக இரு இறக்கும்போது பலர் உனக்காக பிரார்த்தனை செய்தனர். ஆனால் எந்த சுயநலமும் இல்லாமல் தூய மனதுடன் செய்யப்பட்டது ஒரு பெண்ணின் பிரார்த்தனை. அது உன் பாவங்களை நீக்கி உனக்கு ஸ்வர்க்கத்தை அளித்தது.
அவ்வாறு கூறி யமன் சுஷர்மனின் ஆன்மாவை ஸ்வர்க்கத்துக்கு அனுப்பினார். பின்னர் அவர் மீண்டும் பூமியில் ஒரு உயர்ந்த பிராமண குடும்பத்தில் பிறந்தார். இந்த முறை தன் முந்தைய பிறவிகளை நினைவில் வைத்திருந்தார். வளர்ந்து உலகை உணர்ந்த பின் தன்னை விடுவித்த அந்த தேவதாசி பெண்ணை அவர் சந்தித்தார். மரியாதையுடன் கூறினார், என் பாவங்களின் காரணமாக நான் எருதாக பிறந்தேன். இறக்கும் வேளையில் உங்கள் பிரார்த்தனை எனக்கு விடுதலை அளித்தது. உங்கள் வாழ்க்கை சாதாரணமாக தோன்றினாலும் உங்கள் வேண்டுதல் மிக பெருமை வாய்ந்தது. அது எவ்வாறு இவ்வளவு தூயதாக அமைந்தது? அவள் நேர்மையாக பதிலளித்தாள். எனக்கு எந்த சிறப்பு அறிவும் இல்லை. மற்றவர்கள் செய்வதை பார்த்தே நானும் சொன்னேன். நான் முறையாக வழிபாடுகள் செய்வதில்லை. ஆனால் என் வீட்டில் ஒரு கிளி இருக்கிறது. அது தினமும் புனிதமான சொற்களை உச்சரிக்கின்றது. அவற்றின் பொருள் எனக்கு தெரியாது. ஆனாலும் அவற்றை கேட்கும் போது என் மனம் அமைதி அடைகிறது. அந்த செவி மடுப்பில் கிடைத்த புண்ணியத்தையே உங்களுக்கு அர்ப்பணித்தேன். பின்னர் அவள் சொன்னாள், மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் அந்த கிளியே பதில் சொல்லும். அவர்கள் கிளியை நோக்கி திரும்பினார்கள். கிளி அமைதியாக பேசத் தொடங்கியது. இதன் உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள முதலில் நான் யார், எவ்வாறு இந்நிலைக்கு வந்தேன் என்பதை கேட்க வேண்டும். கேட்க ஆவலாக இருக்கின்றோம் என்றார் சுஷர்மன். கிளி சொன்னது, முன்பு நான் ஒரு புகழ்பெற்ற பண்டிதன். என் அறிவால் மதிக்கப்பட்டேன். ஆனால் அறிவுடன் அகங்காரமும் வளர்ந்தது. அகம்பாவம் ஞானத்தை அழிக்கும் என்பதை அறிந்தும் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. பிற பண்டிதர்களை இழிவாக பார்க்கத் தொடங்கினேன். முதுமையால் இறந்த பின் அறிவின்மைக்காக அல்ல, அகந்தைக்காகவே நான் தண்டனைக்குரிய இடங்களுக்கு அனுப்பப்பட்டேன். பண்டிதர்களை அவமதித்த பாவத்தால் மறுபிறவியில் கிளியாக பிறந்தேன். இளமையில் பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்பட்டேன். ஒரு வெப்பமான கோடை நாளில் கூட்டிலிருந்து கீழே விழுந்தேன். தாகமும் பலவீனமும் என்னை சூழ்ந்தன. அப்போது முனிவர்கள் என்னை கண்டு ஆசிரமத்துக்கு எடுத்து சென்றனர். கருணையுடன் பராமரித்தனர். ஆசிரம குழந்தைகள் தினமும் பகவத்கீதையின் முதல் அத்தியாயத்தை சொல்லுவார்கள். கிளியான நான் இயல்பாகவே அதை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கத் தொடங்கினேன். அதன் புனித சக்தி என்னை தூய்மைப்படுத்தியது. பின்னர் ஒரு வேட்டைக்காரன் என்னை கவர்ந்து சந்தையில் விற்றான். இந்த தேவதாசி பெண் என்னை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்தாள். அங்கும் நான் அதே கீதா ஸ்லோகங்களை தினமும் சொன்னேன்.
கிளி தொடர்ந்தது, கீதையின் தொடர்ச்சியான ஜபம் என்னை பாவங்களிலிருந்து விடுவித்தது. அதே தூய்மை இந்த தேவதாசியையும் அடைந்தது. அவள் அதை அந்த சாகும் தருவாயில் இருக்கும் எருதுக்கு அர்ப்பணித்த போது அது அவனின் பாவங்களை அழிக்கத் தகுந்த சக்தியாக மாறியது. இதை கேட்ட சுஷர்மனும் அந்த பெண்ணும் ஆழ்ந்த வியப்பும் பக்தியும் கொண்டனர். அதற்கு பின் சுஷர்மன் தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடிவு செய்தார். பகவத்கீதையின் முதல் அத்தியாயத்தை பக்தியுடன் கற்கத் தொடங்கினார். தேவதாசியும் அதையே பின்பற்றினாள். அந்த நாளிலிருந்து மூவரும் தினமும் பகவத்கீதையின் முதல் அத்தியாயத்தை ஜபித்தனர். கேட்டலும் உச்சரித்தலும் சிந்தித்தலும் மூலம் உண்மையான ஞானத்தை பெற்றனர். காலப்போக்கில் பிறவி இறப்பு என்ற சுழற்சியிலிருந்து அவர்கள் அனைவரும் விடுதலை அடைந்தனர். இந்த கதை தெய்வீக நாமங்களுக்கும் வேத வாக்கியங்களுக்கும் உள்ள அதீத சக்தியை பற்றிய இந்து நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. குறிப்பாக மிகப்பெரிய பாவிகளுக்கு கூட பகவத்கீதையை செவிமடுத்தலும் அதில் மனதை ஈடுபடுத்தலும் முக்தியை அடைய வழிவகுக்கும் என்பதை இது எடுத்து காட்டுகிறது. ஒருவரின் கடந்த செயல்களோ அல்லது சமூக நிலைப்பாடோ எதுவாக இருந்தாலும் பக்தியும் புனித மந்திரங்களை கேட்பதும் இதயத்தை தூய்மைப்படுத்தி மோட்சம் அல்லது முக்தியை அடைய செய்யும் என்பதையே இது வலியுறுத்துகிறது. நாராயண நாராயண.